Mayiladuthurai அருகே செம்பனார்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெற்ற மறைமுக ஏலத்தில் 1கோடியே 50லட்சம் ரூபாய்க்கு வியாபாரிகள் பருத்தியை கொள்முதல் செய்தனர். சராசரியாக குவிண்டால் ஒன்றிற்கு 7272 ரூபாய்க்கு விலை போனது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பாண்டு 5239 ஹெக்டேர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டு விவசாயிகள் தற்போது பருத்தியை அறுவடை செய்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் மூலம் வாரந்தோறும் விற்பனை செய்து வருகின்றனர். அந்த வகையில் செம்பனார்கோவிலில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேசிய வேளாண் மின்னணு சந்தை திட்டத்தின் கீழ் இ-நாம் முறையில் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெற்றது. 600 விவசாயிகள் பருத்தியை விற்பனைக்கு கொண்டு வந்து வைத்தனர். தேனி, கோவை, கொங்கணாபுரம், பெரம்பலூர், விழுப்புரம், திருப்பூர், கும்பகோணம் மற்றும் ஆந்திரா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து வந்த வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். பருத்தி குவிண்டால் ஒன்றிற்கு அதிகபட்ச விலையாக 7999 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக 6669 ரூபாய்க்கும், சராசரி விலையாக 7272 ரூபாய்க்கும் விலை போனது. ரூபாய் 1கோடியே 50 லட்சம் பருத்தியை வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.